Kovai Madukkarai பகுதியில் திமுக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சி சேர்ந்த ஏராளமானோர் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிகுமாரிடம் கேட்கலாம். சசிகுமார், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம் மார்ஷல். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் பதவியேற்றது முதல் கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு இடங்களிலிருந்தும் இளைஞர்களும் இளம் பெண்களும் தினந்து கல்லூரி மாணவர்கள் என தினம் தினம் பல்லாயிரக்கணக்கானோர் கழகத்தில் இணைந்து வருவதை நாம் தொடர்ந்து பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி முன்னிலையில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளிலிருந்து திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் உட்பட 500க்கும் மேற்பட்டவர்கள் கோவை மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் தற்பொழுது கழகத்தில் இணைந்து வருவதைத்தான் நாம் தற்போது நேரலையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது தேர்தல் நேரம் என்பதாலும் தற்பொழுது இதுபோன்று கொத்து கொத்தாக இளைஞர்களும் இளம் பெண்களும் கழகத்திற்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்தும், குறிப்பாக திமுக, பாஜக உள்ளிட்ட முக்கிய கட்சிகளில் இருந்தும் முக்கிய நிர்வாகிகள் தொடர்ந்து தங்களை அதிமுகவில் இணைத்து வரக்கூடிய செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் கழக தோழர்கள் மிகவும் உற்சாக மனநிலையோடு காணப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும் என்றும் கழகத்தில் இணைந்த அனைவருக்கும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் அனைவருக்கும் கட்சியில் இணைந்த அனைவருக்கும் அவர்களுக்கான உரிய மரியாதை கிடைக்கும் என்பதையும், மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டுமே சிறு சிறு பொறுப்புகளிலிருந்து படிப்படியாக உயர்ந்து கட்சியின் உயர்மட்ட பதவிகள் வரைக்கும் பெற முடியும். இது மற்ற கட்சிகளுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு என்பதையும் தற்பொழுது கட்சியில் இணைந்தவர்களிடையே எடுத்து கூறியுள்ளார்கள். மார்ஷல், தொடர்ந்து தற்பொழுது கட்சியில் இணைந்தவர்களுக்கு சால்வை அணிந்து வருவதைத்தான் நாம் தற்பொழுது நேரலையில் பார்த்து வருகிறோம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சசிகுமார்.